தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என தரணிக்கு உணர்த்திய தயாளன், பணிவில் பாசமிகு பண்பாளன், ஏகபத்தினி விரதத்தின் இணையிலா நாயகன், அபயமென வருவோருக்கு ஆனந்த அருளாளன், அல்லல் தருவோருக்கும் அன்பு செய்யும் அரவாணன், பாரோர் போற்றும் பரந்தாமன், சத்திரிய தர்மத்தின் சங்கநாதன், இப்படி எண்ணற்ற மாண்புகளால் மண்ணுயிர்கள் போற்றும் மகத்தான அவதாரம், பாரத தேசத்தின் பவித்திரமான அடையாளம் ஸ்ரீராமர். பாற்கடல் பாம்பணையில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனின் இதுநாள் வரை அவதாரங்கள், அந்த ஒன்பதிலும் ஒப்பற்ற உயர்வுடன் விளங்குவது ஸ்ரீ ராமர் அவதாரம். இத்தகைய ஸ்ரீராமரின் அவதார பூமி அயோத்தி. பரதகண்டத்தில் சரபு நதி கரையில் அமைந்துள்ள அயோத்தியில் அவதரித்த ஸ்ரீராமபிரான். தாயும் தாய் மண்ணும் தான் பிறந்த இடமும் ஒருவருக்கு ஸ்வர்க்கத்தை விட உயர்வானது என்பது ராமபிரானின் வாக்கு. இதனை மனதில் கொண்டே அயோத்தி மாநகரம் உண்மையில் சொர்க்கபுரியாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ராமரின் பட்டாபிஷேகம் கலியுகத்திலும் நடைபெறுகிறதோ என்று வியக்கும் வண்ணம் தோரணங்களால் வீதிகள் அனைத்தும் துலங்கியிருந்தன. வண்ண வண்ண விளக்கொளியோ விண்மீன்கள் சரம் சரமாக வடிவமைக்கப்பட்டது போல் அமைந்திருந்தது. கண்களை மட்டுமல்ல, உள்ளத்தையும் கொள்ளை கொண்டது. பாரத தேசத்தின் எல்லைகளை தன் வரலாற்றால் ஒருங்கிணைத்தவன் ராமபிரான். பிறவிகள் போதாது அவன் தன் பெருமைகளை பட்டியலிட. அயோத்தியில் அவதரித்த ராமபிரான் அவதாரத்திற்கும் தமிழ் மண்ணிற்கும் உள்ள வரலாற்று தொடர்புகளை சொல்லின் செல்வர் திரு மணிகண்டன் அவர்கள் குறிப்பிடுகையில்,
புதுயுகம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு தொகுப்பில் உங்களை சந்திப்பதில் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன்.
உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று 10,000 பாட்டில் கம்பநாட்டாழ்வார் ராமனுடைய பெருமைகளை அழகுபடச் சொல்லி இருக்கின்றார். அந்த ராமபிரானை வணங்கி உங்களை மீண்டும் இந்த நிகழ்வில் சந்திப்பதில் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்பொழுது அயோத்தி மாநகரத்திலே குழந்தை ராமராக இருந்தவருக்கு பிரம்மாண்டமாக பாரத தேசமே ஒவ்வொரு மண்ணிலிருந்தும் மண்ணெடுக்கப்பட்டு ஒவ்வொரு மடாதிபதிகளும் ஒவ்வொரு சாதாரண மனிதரும் தங்களால் முடிந்த உதவிகளை செய்து செங்கலையும் மண்ணையும் புனித நீரையும் எடுத்து அனுப்பி கோலாகலமாக கால்கோள் விழா, அதாவது அடிக்கல் நாட்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடந்திருக்கிறது. அதற்கு முன்பாக ராமருக்கும் தமிழகத்திற்கும் உள்ள தொடர்பை முதலில் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு தமிழகத்தினுடைய புகழ்வாய்ந்த இடமாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தில் பன்னெடும் காலத்திற்கு முன்பு ராமச்சந்திரமூர்த்தி மண்ணால் சிவனை பிடித்து வழிபட்டதாக வரலாறு இருக்கிறது. அதைவிட இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அதற்கு சற்று முன்பு இருக்கக்கூடிய திருப்புலானியில் ராமச்சந்திரமூர்த்தி 3 தினங்கள் தர்பப்புல்லை தலையணையாக வைத்து படுத்து உறங்கியதாக சான்று இருக்கிறது. அதையும் விட இன்னொரு சிறப்பு என்ன என்று சொன்னால், இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் மைவண்ணத்து அரக்கி போரில் மலைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த எம்பெருமானாகிய பள்ளி கொண்ட பெருமானாக ஸ்ரீரங்கத்திலே இருக்கக்கூடிய ரங்கநாதர் தான் ராமச்சந்திர மூர்த்தியினுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம். அதை விக்கிரகமாக வழிபட்டிருக்கிறார். அவருடைய வனவாசம் முடிந்து அவர் பட்டாபிஷேகம் முடிந்து ஒவ்வொருவரும் விடைபெறுகின்ற போது விபீஷண ஆழ்வார் ராமச்சந்திர மூர்த்தியிடம் எனக்கு ஏதேனும் பரிசு தா என்று கேட்டபோது ராம விக்கிரகத்தை கேட்க சற்றும் சஞ்சலப்படாமல் ராமச்சந்திரமூர்த்தி விபீஷணன் கையில் கொடுக்க அதை எடுத்துக்கொண்டு இலங்கைக்கு புறப்படுகின்ற தருவாயில் காவிரி கரையில் விக்கிரகத்தை வைத்து நித்திய அனுஷ்டானங்கள் செய்ய பிறகு ராமபிரானே வீடணனுக்குள் சென்று நான் இலங்கைக்கு வேண்டாம் இங்கேயே இருக்கிறேன் என்று சொன்ன வரலாறும் இருக்கிறது. இவை எல்லாவற்றிற்கு மேல் வேடந்தாங்கலுக்கு அருகிலேயுள்ள ஏரி காத்த ராமர் கோயில், ஏரி காத்த ராமர் கோயில் உங்களுக்கு தெரியும். அந்த வேடந்தாங்கலுக்கு அருகே உள்ள ஏரி காத்த ராமர் கோயிலை ராமனும் லக்ஷ்மணனும் வில் அம்பலோடு சுற்றி வந்து காத்ததாக வரலாறு இருக்கிறது. இன்றைக்கும் மதுராந்தகத்தில் அந்த திருக்கோயில் உள்ளது. எனவே தமிழகத்திற்கும் ராமனுக்குமான தொடர்பு தொடர் சங்கிலி போன்ற நீண்டு கொண்டே வருகிறது. இன்றைக்கு அந்த பிரம்மாண்ட ஆலயம் நம்முடைய இந்தியாவினுடைய இணையற்ற பிரதம மந்திரி மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய நம்முடைய மோடிஜி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு விட்டது. நம்முடைய மகரிஷிகள், நம்முடைய முனிவர்கள், ஞானிகள், பல்வேறு கரசேவை தொண்டர்கள் அந்த நிகழ்விலே முறையாக பங்கு பெற்றார்கள். நாடு முழுவதும் வீட்டில் தூபதீப ஆராதனை செய்து திருவிளக்கு ஏற்றி நம்முடைய உள்ள கதவுகளை திறந்து இல்லத்திலே ராமனை வரவேற்று விட்டோம். ஆனால் அடுத்த தலைமுறை ராமனை எப்படி வளர வேண்டும் என்றால், அடுத்த தலைமுறை ராமனை எப்படி வழிபட வேண்டும் என்றால், ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல், அதாவது தாய்க்கு சென்ற சத்திய மந்திரத்தை கடைபிடித்தான். மன்னவன் பணியென்றாயிலும் நும்பணி மறுப்பெனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதம்மான்னு சொல்லி காட்டுக்கு அம்மா நீ சொன்னா என்ன, அப்பா சொன்னா என்ன, எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பரதன் ஆண்டா என்ன, நான் ஆண்டா என்னன்னு சொல்லி காட்டுக்கு போனானே, அம்மாவுக்கு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றினான். தந்தை சொல் மந்திரத்தை வேத மந்திரமாக மந்திர சொல்லாக மதித்தான். ஆசிரியரை விஸ்வாமித்திரரையும் வசிஷ்டரையும் தெய்வமாக நினைத்தான். இந்த இரு பிறவிக்கு இரு மாதரையும் சிந்தையாலும் தொடேன் என்று ஒரு கணவன் மனைவிக்கு எப்படி இருக்க வேண்டுமோ அதுபோல சீதா பிராட்டிக்கு இருந்து காட்டினார். அதைவிட சிறப்பு, சூரிய குலத்தில் பிறந்த ராமன் வேட்டுவ குலத்தில் பிறந்த குகனையும் அரக்கர் குலத்தில் பிறந்த வீடணனையும் விலங்கினத்தில் பிறந்த சுக்ரீவனையும் சகோதரனாக ஏற்றுக்கொண்டு குகனுடும் ஐவரானோம் குன்று சொல்வான் மகனுடும் அறுவரானோம் என்று சொன்னானே கம்பநாட்டாழ்வான். அதுபோல சகோதர பாசம் நமக்கு இருக்க வேண்டும். ராவணன் போர்க்காட்சியிலே அம்புதையெல்லாம் இழந்து நின்ற போது போருக்கு நிராயுதபாணியாய் இருப்பவனோடு சண்டை போடக்கூடாது, இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா என்று போர் மரபையும் காத்தான். அதையும் விட சிறப்பு என்னவென்றால், கூட்டணி வைத்தால் அந்த தர்மத்தை காக்க வேண்டும் என்று நிகும்பலையிலே சீதை இறக்கவில்லை என்பதை சொன்னது விபீஷ்ணன் என்பதால் ராமன் சொல்கின்றான், ஆடவர் திலகன் இன்னால் என்று புகழ் அனுமன் எனும் சேடனால் என்று வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் அன்று, இது வீடணன் தந்த வெற்றி என்று சொன்னான். இப்படி ராமனை நாம் தாய் தந்தையை வைத்து மதிக்க வேண்டும், மனைவியை போற்றிய வகையில் நாம் பின்பற்ற வேண்டும், ஆசிரியரை போற்ற வேண்டும், சகோதர வாஞ்சையோடு இருக்க வேண்டும். அதைவிட நாம் சமூகத்திற்கு ராமன் எந்த பாடத்தை சொல்கின்றான் என்றால், ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன், முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றலை பெற்றவன். வாரண பொருந்த மார்பும் வரையனை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் இந்திரனுக்கு இந்திரன் சந்திரனுக்கு சந்திரன் வெறுங்கையோடு மலையாக இருந்த ராவணன் மண்ணோடு மண்ணாகி போனான் போரிலே. கையில் அம்பு போட்டான், கை விழுந்துருச்சு, கை வந்துருச்சு. ஏன்னா மலரை போட்டு சிவனை பூஜித்ததுனால நன்றி கடனா கை வந்தது. தலை விழுந்த போது தலை வந்தது. ஏன்? காதலாகி கண்ணீர் மல்கி அழுததால் சிவன் தலையை கொடுத்தான். பிறகு ராமன் மார்பிலே போட்ட போது ராவணன் ஏன் விழுந்தான்னா, நேற்று வரை ராவணனுடைய இதயத்தில் சிவன்தான் இருந்தார். இன்றைக்கு மாற்றான் மனைவி சீதை இருந்த மாத்திரத்திலேயே ராவணன் மண்ணோடி மண்ணாகி போனான். எனவே பொது வாழ்க்கையிலும் தனி மனித ஒழுக்கத்திலும் மன தூய்மை வேண்டும் என்பதையும் ராமன் சொன்னான். அதைவிட அயோத்தியிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் இன்றும் தங்களை வாழ வைப்பது ராமர்தான் என்பதை மனப்பூர்வமாக சொன்னதை நாம் ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் படித்தோம். இந்தியரை பொறுத்தவரை நாம் வீட்டுக்குள் இருக்கின்ற போது இந்துவாக, இஸ்லாமியராக, கிறிஸ்துவராக இருக்கலாம். வீதிக்குள் வருகின்ற போது இந்தியர் என்கின்ற உணர்வோடு ராமபிரானை போல சகோதர வாஞ்சையோடு வாழ்ந்து பாரதம் தன்னிறைவு பெற வேண்டும். எல்லாம் வல்ல ராமச்சந்திர மூர்த்தி இந்த புதுயுகத்தின் வாயிலாக எல்லாருடைய இல்லத்திலும் மங்களத்தை பொங்கி மனையறத்தை தங்க செய்ய வேண்டும். ஸ்ரீராம் ஜெய்ராம், ஸ்ரீராம் ஜெய்ராம், ஜெய ஜெயராம்.